Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே. ஆரம்ப நாட்களில சபைகளில விசுவாச பெருமக்கள், விசுவாசிகள், அதாவது புதிய ஆத்துமாக்கள் அப்படியே சார சாரையாய், அதாவது தேனீக்களை போல கூட்டம் கூட்டமாக, எறும்புகளைப் போல கூட்டம் கூட்டமாக ஆவிக்குரிய சபையை நோக்கி கடந்து வந்தார்கள். இந்த நாட்களிலே அப்படிப்பட்ட காரியங்களை பார்ப்பது மிகவும் அரிதாயிருக்கிறது. ஏனென்று சொன்னால், சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்களும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களும் சுவிசேஷத்திற்காக தங்களை அர்ப்பணிக்கப்பட்டவர்களும் இன்றைய நாட்களிலே என்னை பொறுத்தவரை நான் பார்க்கும் காலமளவும் ஆதி நாட்களிலே இருந்தது போல அவரவர்கள் அப்படிப்பட்ட வேலையை செய்கிறதற்கு இப்பொழுது பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடிகிறது. ஏனென்று சொன்னால், கிறிஸ்துவை பிரகடனப்படுத்துகிற அறிவிக்கிற காரியங்கள் நிமித்தம் சபையை நோக்கி அநேகர் கடந்து வந்தே இருந்தார்கள். ஆனால் இன்றைய நாட்களிலே அப்படிப்பட்ட காரியங்களை பார்ப்பது அரிதாக இருக்கிறது. அப்படியே சபை நோக்கி கடந்து வருகிறவர்களும் கர்த்தர் பேரிலே வைக்கிற நம்பிக்கை, விசுவாசம் எல்லாம் இந்த வசனத்தின் அடிப்படையிலே இப்பொழுது குறைந்து காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால், சத்ருவானவன் எவனை விழுங்கலாமோ என்று அவன் வகை தேடி சுற்றித் திரிகிறானாம். அப்ப பாத்தீங்கன்னா, எந்த நேரத்துல யார் எப்படி என்று விழுவார்கள் என்று சொல்ல முடியாத நிலையிலே இப்பொழுது ஆவிக்குரிய நிலை கடந்து போய் கொண்டிருக்கிறது. இங்கே நாம் பார்க்கிறோம், நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே. யார சொல்றாருன்னா, சபையின் விசுவாசிகளை, தேவனுடைய பிள்ளைகளை சொல்றார். சபையில ஒரு விசுவாசி ஆரம்ப நாட்களில சபையினுடைய காரியங்களில, ஊழியத்துல, சபைக்கு செய்கிற காரியங்களில, சபையில சின்ன சின்ன வேலைகளா இருந்தாலும் சரி, பெரிய வேலைகளா இருந்தாலும் சரி, இல்ல ஊழியமா இருந்தாலும் சரி, தங்களை அப்படி ஈடுபடுத்தி கொண்டு கடந்து வருவார்கள்.
ஆனால் நாட்கள் ஆக ஆக மற்றவர்களுடைய அல்லது அந்த திருச்சபையினுடைய செய்தியை அல்லது அந்த போதகனுடைய செய்தியை கேளாமல் சிலர் வித்தியாசமாக அல்லது அவர்களுக்கு ஏற்றாற் போல வளைவு சுழிவோடு பேசுகிறதான வார்த்தைகளை கண்டு அதிலே மயங்கி அதிலே விழுந்து போகிறவர்களும் உண்டு. என்று சொன்னால், என்னுடைய சபையில நடந்த ரெண்டு காரியங்களை நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நான் இப்படி சொல்லுகிறதுனால் அவர்களை குறை சொல்வதற்காக அல்ல. சில நேரங்களிலே தேவனுடைய அனுமதி இல்லாமல் நம்முடைய சுய விருப்பம் அங்கே காணப்படுகிறபடினாலே சில இழப்புகளை நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையிலே தள்ளப்படுகிறோம். ஒரு முறை ஒரு கூட்டத்திற்காக என்னுடைய விசுவாசிகளை நான் அழைத்து சென்றிருந்தேன். அப்பொழுது வேறொரு சபையில் இருந்ததான அந்த ஊழியக்காரனுடைய துணைவியார் எல்லோரும் சமமாக சந்தோஷமாக ஜெபித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்த வேளைகளிலே அங்கே ஒரு பெரிய ஆத்தும ஆதாயங்கள் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறதை நான் பார்த்தேன். ஒரு விசுவாசி, நீங்கள் எங்கள் சபைக்கு வந்து பாருங்களேன், ஒரு ஊழியக்காரனுடைய மனைவி என்னுடைய சபையின் விசுவாசியை பார்த்து ஒரு வாரம் எங்க சபைக்கு வந்து பாருங்க, அதாவது நயவஞ்சகமான பேச்சு, அதாவது அன்பாய் இருக்கிறது போல, தாழ்மையாய் இருக்கிறது போல, உங்க சபையில் அப்படியா, உங்க பாஸ்டர் இப்படியா, அப்படியெல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு குறைகளை, ஒரு சின்ன ஒரு கலை, அப்படிப்பட்ட காரியங்களை விதைச்சிடுறாங்க. அப்போ அப்படிப்பட்ட காரியங்களை விதைக்கிற பொழுது நாம் தெரிந்தோ தெரியாமலோ சில நேரங்களிலே நம்முடைய செயல்பாடுகள் சற்றே மாறுதலாய் மாற்றம் அடைகிற பொழுது அப்பொழுது அந்த விசுவாசிகள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் சொன்னது சரி என்கிற ஒரு நிர்பந்தமான நிலைக்கு தள்ளப்பட்டு அவர்கள் பிசாசினாலே இழுப்புண்டு அந்த சகோதரி சொன்ன வார்த்தையை கேட்டு அங்கே அவர்கள் கடந்து போகிறார்கள். அப்படின்னா மற்ற சபைக்கு அவங்க போறாங்க. அவங்களுடைய சபையை விட்டு, அவங்களுடைய ஆவிக்குரிய தகப்பனை விட்டு, அந்த ஆவிக்குரிய வட்டாரத்தை விட்டு அவங்க என்ன பண்றாங்க, விலகி போறாங்க. நாம வரலையே என்ன ஏது அப்படின்னு நாம கேட்டோம்னு சொன்னா சாக்கு போக்குகள் அங்க என்ன பண்ணுது, கடந்து வருகிறது. நாங்க வெளியில போயிட்டோம், இல்ல வெளியில போக வேண்டிய சூழ்நிலை, இப்படிப்பட்ட காரியங்கள் அதை ஆராய்ந்து பார்க்கிற பொழுது சில சம்பவங்கள் அப்படி தெரியுது. இன்னும் சிலது பார்த்தீங்கன்னு சொன்னா, நாம இந்த உதவி ஊழியர்கள்னு வைக்கிறோம் பாருங்க, அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நானும் ஒரு பெரிய சபையில ஒரு உதவி ஊழியனா இருந்து வந்தேன். ஆனா எனக்கு அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள், எண்ணங்கள், ஒரு சபையை கெடுத்து அந்த ஆத்துமாக்களை நாம் கொள்ளையடித்து கொண்டு வந்து, இல்லை அந்த ஊழியக்காரனுக்கு விரோதமாக செயல்பட்டு அப்படின்ற நோக்கங்களும் எண்ணங்களும் கிடையாது. அப்படி அந்த இடத்துல எங்களுக்கு ஏற்பட்ட சில காரியங்கள் நிமித்தம் நாங்க வெளியே வந்தோம். ஆஹ் சிலர் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஊழியக்காரனுக்கு விரோதமாக சிலர் என்ன பண்ணாங்க, நிறைய காரியங்கள் நடந்தது. அது ஒரு விதத்துல இருந்தாலும் நான் இங்க சொல்ல வேண்டிய இன்னொரு காரியம், இந்த உதவி ஊழியர்கள்ன்றப்போ நம்மளோட கூட தான் இருப்பாங்க. ஆனா உள்ள இருந்தே அவங்க ஒரு பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க ஒரு கோட்வேர்டில் மக்கள் மத்தியில இடைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அங்க வந்து பாஸ்ட் எப்படி, இவங்க ஃபேமிலி எப்படி அப்படின்னு அங்க ஒரு ஆராய்ச்சி நடந்துகிட்டே இருக்கும். இதுக்கு யாரு செவி சாய்க்கிறாங்களோ அவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படின்னா மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்க அந் அவங்க விரித்த வலையில அவங்க சிக்கிக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அதான் இங்க பார்க்கிறது, நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே. நாம நினைப்போம் இந்த விசுவாசியெல்லாம் நல்லா கர்த்தருக்காக ஊழியம் செய்யறாங்க, ஊழியக்காரனாகிய நம்மளெல்லாம் தாங்குறாங்க, நமக்காக ஜெபிக்கிறாங்க, ஆஹ் எங்களுக்கு வேற எந்த காரியமானாலும் நீங்க தான் உயிர் இருக்கிற வரைக்கும். இப்படியெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன், கேட்டிருக்கேன். என் சபையில கூட நான் சொல்றேன், இதை நான் வெக்கப்படுறதுக்கு சொல்லலை. மனுஷன் நம்பாதீங்க என்பதற்கு அடையாளமாக கர்த்தர் ஒருவரை எல்லாமே நம்ம யாரையும் நம்பக்கூடாது. அதான் இங்க நான் சொல்ல வேண்டிய முக்கிய கருத்து. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில உள்ளேயே அங்க தனியா ஒரு டீம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், உள்ள ஃபார்ம் ஆகிட்டு இருக்கோம். அது நமக்கு தெரியாது. சில சம்பவங்கள் நடக்கிறப்ப இவங்களும் சொல்ல மாட்டாங்க, நம்ம கூட அசிஸ்டண்டா இருக்கிறவங்களும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சமயம் வருகிற பொழுது அசிஸ்டன்ட் விலகுவாரு. அடுத்த கட்டம் அந்த அவர்களுடைய தொடர்பு யார்கிட்ட இருக்குதோ அவங்க இங்கேருந்து விலகுறதற்கு என்னென்ன சாக்கு சொல்லணுமோ, என்னென்ன குற்றப்படுத்தணுமோ, என்னென்ன குறை சொல்லணுமோ அதை அத்தனையும் சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, சைலண்டா அவங்க அவரோட போய் இணைஞ்சிருவாங்க. இப்படி போகிற அசிஸ்டண்டா இருந்தாலும் சரி, உதவி ஊழியர்களா இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட விசுவாசிகளா இருந்தாலும் சரி, அது அவர்கள் நடத்துற இடத்துல இருந்தோ அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் ஒன்று போவோம். இன்னொன்னு அவருடைய லைஃப்லையும் அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும். இது வந்து தொடர்ச்சியா நடக்கக்கூடிய காரியங்கள் தானே. பிரசங்கில அதான் சொல்றோம், நீங்க முன்னாடி என்ன பார்த்தீங்களோ அதுதான் இப்ப நடக்குது. இப்ப என்ன நடந்து கொண்டு இருக்கிறதோ இனி வரப்போற நாட்களையும் அப்படிதான் நடக்கும் அப்படின்னு அவன் மையப்படுத்துறான். அப்போ இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நன்றாய் ஓடினீர்களேன்னு ஆரம்பிக்குது பாருங்க. சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு உங்களுக்கு தடை செய்தவன் யார் அப்படின்னு சொல்லுது. அது ஒருவேளை பிசாசுன்னு நம்ம சொல்லலாம். பிசாசு சில நேரங்கள்ல பாஸ்டருங்க மூலியமாவும் செய்யுது. ஒரு சபையில விசுவாசி அப்படின்னு சொன்னா அவங்கள ஹாய் பாய் சொல்லலாம், கனம் பண்ணலாம், ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஆனா அந்த பிசாசு என்ன பண்ணுது, பாஸ்டர் மூலியமாவும் சில காரியங்களை சொல்லி, ஐயா எங்க சபைக்கு வந்து பாருங்க, அம்மா எங்க சபைக்கு வந்து பாருங்க, உங்க பிள்ளைங்களாம் அனுப்பி விடுங்க, வாலிபர்களுக்கு இந்த கூட்டம் இருக்குது, அந்த கூட்டம் இருக்குது, இப்படியெல்லாம் பேசுகிற பொழுது அங்கே மனுஷர்கள் என்ன பண்றாங்க, விழுந்து போறாங்க. அதனாலதான் வேதம் சொல்லுது, நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக உங்களுக்கு உங்களை தடை செய்தவன் யார் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்குது. இதே ஒன்னு ஏழுல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களை தடை செய்தவன் யார் என்று சொல்லப்பட்டிருக்குது. நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றாம் அதிகாரத்துல கலாத்தியர் ஒன்று ஏழுல வேறொரு சுவிசேஷம் இல்லையே, சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாய் இருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல அப்படின்னு சொல்றார். இப்ப நான் கிறிஸ்துவ தான் பிரசங்கிக்கிறேன், பரிசுத்தாவினோட பேசுறேன், பிதாவினோட பேசுறேன். அப்போ இதை அல்லாமல் எப்படிதான் ஒரு ஆத்துமாக்களை கலகப்படுத்தி அந்த சபையில நில்லாதபடிக்கு விலக்கி கொண்டு போகிறார்களோ அது புரியவில்லை. ஆனா வேதம் சொல்லுது, நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார் அப்படின்னு பவுல் இங்கே கலாத்தியர் சபையை பார்த்து கேட்கிறார். அதனால இந்த வார்த்தை சில நீண்ட நேரமா போனாலும் உங்க வாழ்க்கையில ஒருவேளை ஒரு சபையில நீங்க அங்கமா இருக்கீங்க அப்படின்னா அந்த சபையை விட்டு, அந்த ஊழியக்காரனை விட்டு, அந்த இடத்தை விட்டு ஒரு நாளும் விலகாதீங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கும் கர்த்தருடைய ஊழியக்காரனை கனம் பண்ணும்படியாக அந்த சபையில நிலைச்சிருங்க. எல்லா இடங்களிலேயும் பிரச்சனைகள் உண்டு, எல்லா இடங்களிலேயும் போராட்டங்கள் உண்டு, எல்லா இடங்களிலேயும் மாய்மாலங்கள் உண்டு. அதனால கர்த்தரை நாம பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய வருகை மட்டும் நாம அவருடைய சபையில அங்கமாக எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் சமூகத்துல அர்ப்பணிச்சுட்டு கடந்து போய் கொண்டே இருப்போம். கர்த்தர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய வார்த்தையின் மூலியமா இடைப்பட்டீர், நன்றி ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே என்று இங்கே ஆரம்பிக்கிறது அல்லவா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், சத்தியத்தை விட்டு விலகும்படிக்கு, ஓ கீழ்ப்படியாமற் போகும்படிக்கு உங்களை தடை செய்தவன் யார் என்று இங்கு நாங்கள் பார்க்கிறோம். எத்தனையோ சபைகளிலே இந்த அங்கலாய்ப்புகள் நிறைந்த ஒரு ஆண்டவரே காரியங்கள் அநேக ஊழியர்களுக்கெல்லாம் உண்டு. இதை ஆண்டவரே சத்ருவானவன் செய்கிறானோ, சத்ருவானவன் சில மனுஷர்களை பயன்படுத்துகிறானோ, ஆனால் நீர் ஒன்றை ஆண்டவரே செய்கிற தேவன், ஒருவரும் கெட்டு போவது உம்முடைய சித்தம் அல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவர்கள் சத்தியத்திற்காக சாட்சியாய் நிற்கத்தக்கதாக அவருடைய இருதயங்களை ஸ்திரப்படுத்துவீராக. கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.